போன செய்யுள்ள இந்த சாதகன் வந்து பொருள் ஒன்றும் அறிந்திலேனே அப்படின்னு வியந்து கூறுறத வந்து நம்ம பார்த்தோம். அப்போ பொருள் ஒன்றும் அறியாத நிலையில் அவன் வேற என்னதான் அறிந்து கொண்டான்? மனிதனின் சாதாரண புரிதலுக்கு அப்பாற்பட்ட ஒன்று அப்பொழுது அவனுக்கு வெளிப்பட்டது. அந்த அசாதாரண அனுபவத்தில் இருந்து அவன் மீண்ட பொழுது அதை என நின்ற அது என்று இறந்த காலத்தில், அதாவது பாஸ்ட் டென்ஸ்ல சொல்றான். அவன் அனுபவித்தது மெய்ப்பொருள் தத்துவம். அதை அவன் அது என்கின்றான். பரம்பொருள் இல்லைன்னா மெய்ப்பொருள். தமிழில் அது, சமஸ்கிருதத்தில் தத், ஆங்கிலத்தில் தட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அது அவனுடைய அனுபவம் என்ன? அது விவரிக்க இயலாத ஒன்று. உருவம் உடையது அன்று, உருவம் இல்லாதது அன்று, உள்ளது அன்று, இல்லாதது அன்று, இருள் அன்று, பிரகாசம் அன்று என்ற எவ்விதத்திலும் விவரிக்க முடியாத ஒரு விசித்திரமான அனுபவம். மேலும் அவ் அனுபவம் அவனுக்கு உணர்த்தியது என்னவெனில், அந்த அதுவே முருகன், அதுவே ஒப்பில்லா வேலாயுதம் தாங்கிய பெருமான், அதுவே நம் குரு. மேலும் இறையருள் பெற்ற ஒருவரால் அன்றி வேறு எவராலும் அதை அறிந்திட இயலாது என்பதே ஆகும். Except those who realize this by divine grace, no one can know this secret. இந்த உண்மை சாதகனுக்கு ஒரு மிகப்பெரிய திருவெளிப்பாடு. அதில் அவன் அறிந்து கொண்டது மூன்று உண்மைகள். அந்த மெய்ப்பொருள் தத்துவமானது விவரிக்க இயலாதது. அந்த தத்துவமே முருகன், அதுவே வேல் தாங்கிய பெருமான், அதுவே அவனுக்கு குருவாக வந்து மெய்ப்பொருள் பேசிய மகான். மேலும் அதனை அறிவதற்கு தெய்வ கிருபை ஒன்றே வழி. இறைவனும் குருவும் ஒன்றே என்ற உண்மை ஐஞ்ஞான இருளில் அலையும் கேவலம் பகுத்தறிவை கொண்டு மட்டும் அறிந்திட முயற்சிப்போர்க்கு வெளிப்படாது. தெய்வ கிருபையாகிய ஒளி மட்டுமே இதனை வெளிப்படுத்தும். அதனால்தான் அருள் கொண்டு அறியார் அறியும் தரமோ என்ற இச்செய்யுள் கூறுகின்றது. The revelation that God and Guru are one is not given to people of mere intellectual reasoning who grope in darkness. It is revealed only by the light of divine grace. So it is said, அருள் கொண்டு அறியார் அறியும் தரமோ. As the Guru Gita says, Guru Brahma, Guru Vishnu, Guru Devo Maheshwara, Guru Sakshat Parabrahma Tasmai Shri Guruve Namaha. Guru is Brahma, Guru is Vishnu, Guru is Shiva, Guru is a supreme Brahman itself. Prostrations to that Guru. இனிமே அவன் குருவை வந்து ஒரு மனுஷனாவே பார்க்க போறதில்ல, மகானாக கூட பார்க்க போறதில்ல, இறைவனாகவே பார்க்கின்றான். சாதகன் பெற்ற இந்த தற்காலிக அனுபவம் தனது உயரிய இலக்கான இறை அனுபவத்தை அடைய அவனுடைய குரு வழிகாட்டி அதை அடைய செய்வார் என்பதில் அவனுக்கு உறுதியான நம்பிக்கை கொடுத்தது.
மூன்று விஷயங்கள் கிடைப்பது மிக மிக அரிது. கடவுளின் கிருபையால் மட்டுமே அவை நமக்கு கிடைக்கப் பெறும். அவை யாவன: மனித பிறவி, எல்லாவிதமான வரையறைகள், துக்கம், துன்பம் ஆகியவையிலிருந்து விடுதலை பெற்று முக்தி அடைவதில் தீவிர ஆசை, கவனிப்பு, வழிகாட்டுதல் மற்றும் பாதுகாப்பு ஆகியவற்றை ஒரு சேர அருளும் மகாபுருஷரின் கண்காணிப்பை பெறுதல். தன் அதிர்ஷ்டத்தினால் இப்படிப்பட்ட ஒரு மகாபுருஷரின் கவனிப்பை பெறும் சாதகனுக்கு எவ்விதமான பயமோ கவலையோ இல்லை. அவன் பூரண பாதுகாப்பை பெறுகின்றான். முக்தியை பெற வேண்டும் என்ற தீவிரமான இச்சையில் ஒருவன் உண்மையாக இருந்தால் அவனுக்கு இறைவனே ஒரு மகாபுருஷ குருவாக வருவார். இந்த செயல்ல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம் குரு அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்றாரு. என் குரு அப்படின்னோ உன் குரு அப்படின்னோ அவர் சொல்லல. இதன் மூலம் அவர் அறிவுறுத்துவது என்னவெனில், ஒவ்வொரு மகாபுருஷரான குருவும் இறைவனின் அவதாரம். எனவே நாம் அவர்களுக்குள் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்று வேறுபாடு படுத்தி பார்க்க கூடாது. உருவமோ அருவமோ உள்ளதோ இல்லதோ இருளோ பிரகாசமோ என்று சொல்ல முடியாத மெய்ப்பொருளே முருக கடவுள். புத்திசாலித்தனத்திற்கோ புரிதலுக்கோ அறிவுக்கோ இங்கு வேலையே இல்லை, இடமும் இல்லை. அனைத்தும் கிருபையே. அக்கிருபை என்பதே மெய்ப்பொருள். அதுவே முருகன், அதுவே வெற்றிவேல் பெருமான், அதுவே குருவும், அதுவே அருணகிரிநாதர் குருவும் கூட. There is no place for intellect or understanding. That grace is the absolute. That is Murugan. That is peerless Vel Lord. That is the Guru. And that is Arunagirinathar and our Guru.